Hi friends, good morning. வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாமா? பீர்க்கங்காய் வந்து அப்படியே வணக்கலான் இருக்கேன். வாங்க எப்படி என்னென்ன பொருள் போடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, இங்கே பாருங்கள் குழம்பு மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், உப்பு, தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இந்த பாருங்கள் பீர்க்கங்காய். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடச்சட்டி வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சைக்கடலை பருப்புலாம் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வந்து பீர்க்கங்காய் போட்டுடலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தோலை சீவிட்டு இந்த மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, குழம்பு மிளகாத்தூள் வீட்டிலே அரைச்சது, கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், கல்லுப்பு. குழம்பு மிளகாத்தூள் எந்த மசாலாவாக இருந்தாலும் சரி, எங்கள் அம்மா வந்து வீட்லேயே எங்களுக்கு கையில் பட அரைச்சி கொடுத்துருவாங்க. கடையில் எதுவுமே வாங்க மாட்டோம். நல்லா நிழல்லே காய வச்சு அம்மா நல்லா பண்ணி கொடுத்துருவாங்க. சாரி, நிழல்ல இல்லை, வெயிலில் நல்லா காய வச்சு தனித்தனி தனியாக காய வச்சுருவாங்க. காய வச்சு மசாலா தீந்துருச்சுன்னு சொன்னோன்னா போதும், அம்மா அரைச்சி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து மட்டன் மசாலா தீந்துருச்சு, சொல்லியிருக்கேன் அரைச்சி தரேன்னு சொன்னாங்க. தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட்டும் ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவு அப்படியே தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம், ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் வந்து அப்படியே வணக்கி அப்படியே கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். சாப்பாடு நல்லா உதிரி உதிரி உதிரியாக பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாழ்க வளமுடன்.